அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணியில் அதிமுக 140, பாஜக 40, பாமக 20, OPS 10, TTV 10, சசிகலா 2, மற்றவர்கள் 2. NDA கூட்டணி தமிழகத்தில் பாஜக தலைமையில் உருவாகாமல் அதிமுகவின் தலைமையில் உருவாகியுள்ளது. இந்தியா முழுமைக்கும் NDA கூட்டணியின் தலைமை கட்சியாக பாஜக இருந்தாலும் தமிழகத்தில் அதிமுக தான் தலைமை வகிக்கும். மேலும் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிச்சாமி என அறிவிக்கப்பட்டு உள்ளது. தேர்தல் சமயத்தில் அதிமுகவிற்கு மேலும் பல கட்சிகளை கூட்டி வர தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டாலும் கூட இதுவரையிலும் அதிமுக கூட்டணியில் இணைய எந்த கட்சியும் விருப்பம் தெரிவிக்கவில்லை என்றே கூறப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்பதனால் திமுக கூட்டணியில் சேர பல கட்சிகள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. தேமுதிக திமுகவோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள், அதிமுகவோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் 20 MLA சீட்டுகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டுகளையும் கேட்டு வருகிறார்கள். அது யார் கொடுக்கிறார்களோ அவர்களோடு தான் கூட்டணி. எனவே தேமுதிகவின் நிலை தற்பொழுது மதில் மேல் உள்ள பூனை போன்று இருந்து வருகிறது. மற்றபடி அதிமுக கூட்டணியில் அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகள் இடம்பெற்று உள்ளன. மேலும் OPS TTV தினகரனை இந்த கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்காக அமித்ஷாவே நேரடியாக இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. TTV Dinakaran திட்டவட்டமாக இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் கண்டிப்பாக நாங்கள் இந்த கூட்டணிக்கு வரமாட்டோம் என்பதில் ஏற்கனவே நான் அறிவித்து விட்டேன், அதில் உறுதியாக இருந்து வருகிறேன், அதில் மாற்று கருத்து இல்லை என்பதை அறிவித்துள்ளார். அதே சமயத்தில் அமித்ஷா அவர்களோ தற்பொழுது தேர்தல் சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியோடு கருத்து முரண்பாட்டில் நீங்கள் இருக்க வேண்டாம், ஏற்கனவே அதிமுக வலிமைப்படுத்தப்படாமல் பலவீனமாக இருந்து வருகிறது, இதனை பயன்படுத்தித்தான் திமுகவும் வெற்றி பெற்று வருகிறது, அதை நாம் முதலில் சரி செய்ய வேண்டும், தற்பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையை தேர்தலுக்கு பின்பாக பேசிக்கொள்ளலாம், நீங்கள் கூட்டணிக்கு வாருங்கள், கூட்டணியில் எந்தவிதமான குழப்பத்தையும் ஏற்படுத்த வேண்டாம், தேர்தலுக்கு பின்பு முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை பற்றி பேசிக்கொள்ளலாம் என குறிப்பிட்டிருந்தாலும் TTV Dinakaran தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளர் என நாங்கள் பிரச்சாரம் செய்தால் யாருமே எங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள், அதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக துரோகங்களை இழைத்துள்ளார், எனவே அவரை நம்பி நாங்கள் அங்கு வாக்கு கேட்க முடியாது, அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், அதற்கு நீங்கள் உத்தரவாதம் அளித்தால் கண்டிப்பாக நாங்கள் இந்த கூட்டணிக்கு வருவோம் என்பதில் மாற்று கருத்து இல்லை என அமமுகவின் பொதுச் செயலாளர் கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று OPS அவர்களும் அமித்ஷாவோடு பேச்சுவார்த்தை நடத்தினார் என்றும் அமித்ஷா OPSஇடம் தற்பொழுது நீங்கள் எது பற்றியும் விளக்கம் அளிக்க வேண்டாம், அமைதியாக இருங்கள், தேர்தல் சமயத்தில் நீங்கள் இந்த கூட்டணியில் இருப்பீர்கள், உங்களுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்படும், அமமுகவிற்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்படும், அதில் நீங்கள் போட்டியிட்டுக் கொள்ளலாம். இதேபோன்று சசிகலாவையும் நாம் ஒதுக்கிவிட முடியாது, சசிகலாவின் ஆதரவாளர்கள் 2 பேருக்கு தற்பொழுது வாய்ப்பளிப்போம். சசிகலா தற்பொழுது தேர்தலில் போட்டியிட முடியாது. அவர் தேர்தலில் போட்டியிடும் பொழுது அவருக்கான தொகுதிகளை அதிகப்படுத்திக் கொள்ளலாம் என பாஜக கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய அடிப்படையில் பாஜக 60 தொகுதிகளை கேட்டு வந்தது. தற்பொழுது இறங்கி 40 தொகுதிகளுக்கு ஓகே சொல்லியுள்ளதாக சொல்லப்படுகிறது. பாஜக 40, பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணிக்கு 20 தொகுதிகள், அமமுகவிற்கு 10 தொகுதிகள், OPS அணிக்கு 10 தொகுதிகள், TTV தினகரனுக்கு 2 தொகுதிகள் என மொத்தமாக 222 தொகுதிகள் அடங்கியுள்ளது. மீதம் உள்ள 12 தொகுதிகள் இதர கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்து விடலாம் என தற்பொழுது கூட்டணி பேரம் நிறைவு பெற்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி 140 தொகுதிகளுக்கு ஓகே சொல்ல மறுப்பு தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. பாஜகவிற்கு 30 தொகுதிகளே போதும், ஏற்கனவே 23 தொகுதிகளை அளித்திருந்தோம், இந்த முறை ஒரு 7 தொகுதிகளை சேர்த்து 30ஆக அளிப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி 20 தொகுதிகளுக்கு ஒப்புக்கொள்ள மறுத்து வருகிறார்கள். எனவே அவர்களுக்கு 2 அல்லது 5 தொகுதிகளையாவது வழங்க வேண்டும். இதேபோன்று நாங்கள் 160 இடங்களிலாவது போட்டியிட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என அவர் தொடர்ந்து பேரம் பேசி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் OPS TTV தினகரனுக்கு 5-5 தொகுதிகளுக்கு மேல் வழங்க முடியாது என்ற பேசிய போதுதான் பாஜக அப்படியென்றால் எங்களுக்கு 60 தொகுதிகளை வழங்கிவிடுங்கள், நாங்கள் எங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து விடுகிறோம் என்று கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. நன்றி.